பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கியதில் தொடங்கி பாகிஸ்தானின் முக்கிய விமானப்படை தளங்களை திட்டமிட்டு தாக்கி மிகப்பெரிய சேதத்தை பாகிஸ்தானுக்கு பரிசாக கொடுத்தது இந்திய விமானப்படை. இதில் இந்திய விமானப்படையின் தளபதியான ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங்கின் பணி மிக முக்கிய பங்காற்றியிருப்பது தெரிய வந்துள்ளது. காஷ்மீரின் பகல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 26 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக தீவிரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்திய ராணுவம் சென்றுவிடக் கூடாது, அதே நேரத்தில் எல்லையோரம் இருக்கும் தீவிரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்த வேண்டும் என பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து முழு திட்டமும் பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் முப்படைகளின் தளபதிகளுக்கு மட்டுமே ரகசியமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திற்கு சிறப்பாக வியூகம் வகுத்தவர் ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங். கடந்த மே 7ஆம் தேதி பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்த 9 பயங்கரவாத அமைப்புகள் மீது துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் இந்தியாவில் எல்லையில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்பை நோக்கி ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வீசியது. ஆனால் அவற்றை தடுத்து நிறுத்தி இந்தியாவின் வான் தடுப்பு அமைப்புகள் மிகச்சிறப்பாக செயல்பட்டதற்கு இந்திய விமானப்படையின் வியூகமே காரணம் என கூறப்படுகிறது. மேலும் பாகிஸ்தானின் வான் தடுப்பு அமைப்பான HQ-9 கண்ணில் மண்ணை தூவி பாகிஸ்தானின் விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஒரு வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பும் தகர்க்கப்பட்டது. இவை அனைத்திற்கும் முக்கிய புள்ளியாக இருந்த பெருமைக்குரியவர் இந்திய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங். 1964ஆம் ஆண்டு டெல்லியில் பிறந்த அமர்பிரீத் சிங் கடந்த 1984ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் போர் விமானியாக பணியில் சேர்ந்தார். கடந்த 40 ஆண்டுகளில் போர் விமான கமாண்டர், MiG-27 படையின் கமாண்டிங் ஆபீசர், விமானப்படை தளத்தின் ஏர் ஆபீசர் கமாண்டிங் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். இவர் கடந்த 2024ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையின் 27வது தலைமை தளபதியாக பொறுப்பேற்றார். கிட்டத்தட்ட 5000 மணி நேரத்திற்கு மேல் போர் விமானங்களை இயக்கிய அனுபவம் பெற்றிருக்கும் அமர்பிரீத் சிங் இந்திய விமானப்படையை தொழில்நுட்ப அளவிலும் வியூக அடிப்படையிலும் மிகச்சிறந்த அளவில் முன்னேற்றியதாக பாராட்டப்பட்டவர். பாகிஸ்தானுடன் நடந்த சண்டையில் விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் பணி போற்றுதலுக்குரியது.